KGF Vicky கைது. ஊழியரை இரும்பு ராடால் தாக்கிய வழக்கில் பாஜக இளைஞரணி முன்னாள் நிர்வாகி கேஜிஎஃப் விக்கி கைது. கேஜிஎஃப் விக்கியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லாமல் சென்னை வண்ணாரப்பேட்டையில் 4 துணிக்கடை வச்சுருக்காரு. அதில் ஒரு பையன் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கான். கல்லாவிலேருந்து 1 லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு தலைமறைவாயிட்டான். மறுபடியும் கேஜிஎஃப் விக்கி கிட்ட வந்து வேலை கேட்கும்போது அவர் வேலை தரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. 2 பேருக்கும் நடுவில் நடந்த வாக்குவாதத்தில் கேஜிஎஃப் விக்கி இரும்பு ராடால் அந்த பையனை தாக்கியிருக்காரு. அந்த பையனை உடனே சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி கேஜிஎஃப்க்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணாங்க. போலீஸ் இதுக்குன்னு ஒரு தனிப்படை அமைச்சு தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்ட போது சேலத்தில் அவர் பதுங்கியிருக்காரு நியூஸ் கேட்ட உடனே சேலத்தில் அவரை அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக தரப்புல இருந்து 7 மாதத்துக்கு முன்னாடியே கேஜிஎஃப் விக்கி அடிக்கடி போலீஸ் கேஸில் மாட்டுறாருன்னு சொல்லிட்டு அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.